குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஐயோ என்னங்க இவ்வளவு கட்டணத்தை உயர்த்திட்டீங்க, இப்படிலாம் உயர்த்தினீங்கன்னா தமிழக மக்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி ரயில் கட்டண உயர்வுக்கு கடிதம் எழுதி இருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஐயா, மற்ற கட்டணங்கள் தமிழ்நாட்டில் என்ன இருக்கு, அது உயர்த்தப்பட்டதனால் ஏற்பட்ட பாதிப்பு, இதெல்லாம் பாப்பீங்களா என்று மக்கள் கேள்வி.
நடிகை மீனா பாஜகவுல சேர போறாங்களா, முக்கிய பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்களா அப்படின்ற செய்தி வந்து உலாவிட்டே இருந்தது. அதற்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தரமான ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. விவரங்களை வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
ஒரு ஆறு எட்டு சீட்டை கொடுத்து டீ காபி பண்ணு கொடுத்து என்னை ஏமாத்துறீங்களா, அப்படிலாம் ஏமாற மாட்டேன் அப்படின்ற கருத்தையும், முருகன் தமிழ் கடவுள்னா அவர் ஃபேமிலியும் தமிழ் தானே, அப்போ விநாயகரும் தமிழ் கடவுள் தானே, இதை ஏன் பேச மாட்டீர்கள் என்று லாஜிக்காக கேள்வி எழுப்பியிருக்கிறார். அறிவார்ந்த கேள்வி, விளக்கங்களை பார்க்கலாம்.
திடீர் ஆய்வு செய்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் அங்க பணியில் இல்லாத செவிலியர்கள் மருத்துவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. தொடர்ச்சியா அப்படி நடந்துகிட்டே இருக்கு. என்ன நடக்குது அப்படின்ற விவரங்களை வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
பாமகவில் எனக்குத்தான் அதிகாரம், என்னிடம் இருப்பவர்களுக்குத்தான் சீட் என்று பாமக நிறுவனர் கூறியிருக்கிறார். இப்போது புதிதாக கட்சிகள் பொறுப்பு பெற்ற எம்எல்ஏ அருள், நான் என்ன செத்தாங்க போயிட்டு எனக்கு கூட்டு பிரார்த்தனை பண்றேன் என்று காட்டமாக பதிலளித்திருக்கிறார். விவரங்களை பார்க்கலாம்.
விலங்குகள் தாக்கி உயிரிழக்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் அவர்கள் ஒரு அலட்சியமான பதிலை கொடுத்திருக்காரு அப்படின்ற கண்டனம் வந்து எழுந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்ற விவரங்களை வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
இது சைட்லைட்.
இது சைட்லைட்ஸ். ரயில் கட்டணம் உயர்வு, இப்படிலாம் விலை ஏத்துனா என்னங்க பண்றது? நான் பாருங்க, இப்ப பாருங்க, ரயில்ல போறேன். ஏறும்போது பார்த்தீங்கன்னா பழைய உற்சாகம் மக்கள்கிட்ட இல்லை, அப்படியே சோர்ந்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு பதிவை எக்ஸ் வலைதளத்துல தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வச்சிருக்காரு. முதல்ல ரயில் கட்டண உயர்வு பத்தின ஒரு செய்தியை பார்த்துடலாம். ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரயில் கட்டண உயர்வுன்றதே கிடையாது. இப்போ உயர்த்துற உயர்வுமே ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் கிடையாது. அதுவுமே ஏசி பெட்டிகளுக்கு இரண்டு பைசா, கிலோமீட்டருக்கு ரெண்டு பைசா, பர்த்தில் இருக்கவங்களுக்கு ஒரு பைசா உயர்த்திருக்காங்க. இதுவுமே யூனிட் வண்டின்னு சொல்லப்படக்கூடிய இந்த லோக்கல் ட்ரெயினுக்கு கிடையாது, ஐநூறு கிலோமீட்டருக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கிடையாது. ஒரு பைசாங்கிறது ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசானா அது எத்தனை கிலோமீட்டருக்கு எத்தனை பைசா அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. இது ரயில் கட்டண உயர்வு பத்தின செய்தி ஜூலை ஒண்ணுல இருந்து அமலுக்கு வருது. ஆனா இந்த உயர்வே தாங்க முடியல அப்படின்ற மாதிரி ஏதோ மத்திய அரசுக்கு தங்களுடைய எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவிக்கணும் விதமாக தெரிவித்திருக்கிறீர்களா முதலமைச்சர் அப்படின்ற ஒரு கேள்வியை ஒரு பக்கம் வச்சாலும், மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இன்னும் என்னென்னவெல்லாம் இருக்கிறது என்று பல விஷயங்களால் தமிழக மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுகிறார்கள் என்று போராட்டம் பண்ற அளவுக்கு வந்துருச்சு.
அதெல்லாம் எங்க பக்கம் வருது?
நீதிமன்றம் ஆஹ் நீதிமன்றம் வந்து ஏங்க எதுக்குமே காசு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க என்ன திவால் ஆயிட்டீங்களான்னு சொல்லி கேள்வி கேட்குது. நிர்வாகம் இந்த அளவில் இருக்கும்போது நாம் எப்போது இந்த ஒரு பைசாவுக்காக போராடும் இந்த தன்மானத்தை நாம் என்னவென்று சொல்வதுன்னு சொல்லி மக்கள் கேள்வி கேட்கிறாங்க.
நடிகை மீனா அவர்கள் பாஜகவுல இணைய போறாங்க, முக்கிய பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்க அவங்களுக்கு அப்படின்ற செய்திகள்லாம் நிறைய அரசல் புரசலாக போயிட்டு இருந்தது. குடியரசு துணைத் தலைவரை வந்து மீனா அவர்கள் மீட் பண்ணியிருந்தாங்க. அந்த போட்டோவுமே வந்து வைரலாக போயிட்டு இருந்தது. இதற்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்பொழுது ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்க கேட்கிற கேள்விலாம் வந்து சரியான கேள்விதான். இதுக்கு நான் என்ன விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னா, எல்லாருமே பாஜக நோக்கி வரதான் செய்வாங்க. என்ன காரணம்னா, ஏன்னா பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிக்க போகுது, வளரப்போகுது. அதாவது பாஜக ஆட்சி பிடிக்க போகுது அப்படின்னா என்டிஏ சொல்றாரு அவர், நாங்க தான் வந்து ஆட்சி பிடிக்க போறோம், நாங்க வளர்ந்துகிட்டு இருக்கோம், அதனால எல்லாருமே வந்து எங்களை நோக்கி வந்துகிட்டே இருப்பாங்க.
உடனே கேட்பாங்க, என்டிஏ சொல்றாரா என்டிஏ கூட்டணியை சொல்றாரா?
அவர் வந்து நாங்க வளர்ந்துகிட்டு இருக்கோம், இருபத்தி ஆறுல எங்களுடைய அந்த ஆட்சி தான் வந்து நடக்க போகுது, அதனால எல்லாருமே வந்து மீனா மட்டும் கிடையாதுங்க, யார் ஒன்னா எவ்வளவு பெரிய ஆள் ஒன்னா வந்து எங்களை நோக்கி வந்துகிட்டே இருப்பாங்க, அதனால அதனால இதெல்லாம் ஒரு பேசு பொருள் கிடையாது, வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. முருகர் மாநாடு நடத்துறாங்க இல்லையா, ஸோ அதனோட இம்பாக்ட்லாம் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர்லாம் வந்து வாட்ச் பண்ணாங்க, என்னடா இவ்வளோ பெரிய கூட்டமா, இவ்வளோ மக்கள் எங்கிருந்து வந்தாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியில ஆச்சரியத்துல எல்லாம் இருக்காங்க. அதனால இது போன்ற சேர்ப்புலாம் இனிமே வந்து அதிகமாக நடைபெற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ மீனா அவர்கள் பாஜகவால சேர போறாங்களா அப்படின்ற விஷயம் வந்து கிட்டத்தட்ட உறுதிப்படுத்துற மாதிரி தான் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவங்களுக்கு என்ன பொறுப்பு, பாஜக முதல்ல சேர்றாங்களா அப்படின்றத கொஞ்ச நாள் வந்து வெயிட் பண்ணி பார்த்துடலாம்.
முருகர் மாநாட்டுல கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, டாஸ்மாக் கடைகளுடைய வருமானம் பெரிய சொல்லிக்கொள்ளும்படியாக இல்லையா. பொதுவா மாநாடு கட்சியினுடைய கூட்டம் அப்படின்னா, ஆமா அப்படிதான் கேட்கறாங்க.
இதெல்லாம் ஒரு மாநாடா அப்படின்னு
கூட்டம் அப்படின்னா அந்த ஏரியாவில ஸ்டாக் எல்லாம் டம்ப் பண்ணுவாங்களாம், வேற லெவல்ல இருக்கும். பீரே கூலிங்னால பரவாயில்ல கொடுங்க, நீங்க ஏதோ ஒன்று கொடுங்க அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு போவாங்களாமா. சோ இந்த தடவை பாத்தீங்கன்னா ஒண்ணுமே விற்கலன்ற சொல்லியிருக்காங்க. மாநாடு முடிஞ்சு போனோடனே அந்த சேர்லாம் அடுக்கி வைக்கிறது, குப்பையெல்லாம் ஒரு பக்கம் குவிச்சு வைக்கிறது சொல்லி வேற லெவலில் டிசிப்ளினா ஜப்பான்ல நடந்த மாநாடு மாதிரி நடந்திருக்கான். இதெல்லாம் கூடுதல் தகவலா சொல்றாங்க. கட்சியினுடைய பாமகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் அப்படின்றது மாற்றம் நியமனம் அப்படிங்கிறதும் வேற லெவல்ல போய் நிக்குது. இப்ப பாத்தீங்கன்னா உச்ச பதவியாக பார்க்கப்படக்கூடிய பொதுச் செயலாளர் மற்றும் இணை பொதுச் செயலாளர் அப்படின்ற ரெண்டு பேரு, அதோட பொருளாளர் திலகபாமா தான் இருந்தாங்க.
துணை. ம்,
இப்ப அவங்களை இல்லாம வேற ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
அவங்க அந்த பாமக இருக்காங்க, இந்த பாமக யாருன்னு சொல்லுங்க.
ஆஹ் இன்னும் அந்த ரேஞ்சுக்கு வரல. நீங்க அந்த பாமக இந்த பாமக சொல்லக்கூடாது, அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல, ரெண்டும் ஒன்று தான், ஒன்றும் ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
ஏங்க அப்படிதாங்க போயிட்டு இருக்கு.
ஸோ புதிதாக பொறுப்பேற்ற அவர் கூட என்ன சொல்றாருன்னா, எனக்கு இந்த உச்ச பதவி கொடுத்து கூட எனக்கு வந்து மதிப்பு, அதாவது மகிழ்ச்சியா இல்லை, அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பேர் அதுல இல்ல, இருவரும் இணைந்திருந்து எனக்கு இந்த பதவியை பொறுப்பை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வேற லெவலில் நாங்க கொண்டாட்டத்துல இறங்கியிருப்போம்னு சொல்லி அவர் தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ண, சமீபத்துல கூட்டு பிரார்த்தனைக்கான அழைப்பை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விட அந்த கூட்டு பிரார்த்தனைக்கான காரணமாக இருந்த சேலம் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் குணமடைந்து வந்த உடனே அவர்கிட்ட பேட்டி கேட்கறாங்க, என்ன செத்தாங்க போயிட்டேன், எங்க செத்து போனாதாங்க கலசத்தை வச்சு கூட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்கன்னு சொல்லி அவர் ஒரு கருத்து சொன்னாரு. ஐயா அப்படி இல்லை, ஒருவர் குணம் பெற வேண்டி கூட்டு பிரார்த்தனை செய்கிறது வழக்கம், அப்படித்தான் கூப்பிட்டுருக்காரு. பட் இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நான் யார் பக்கம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் சொல்லி கொண்டிருக்கிறார்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வருது.
அப்புறம் இன்னொன்னும் சொன்னார் அவர், என்னன்னா என்ன வந்து ஆக்டிங் பண்றாங்க, நான் வந்து ஆக்டிங் பண்ணிட்டேன் ஹாஸ்பிட்டல் போய் படுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி கிடையாது. அது வந்து நான் ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல்ல தான் போய் படுத்தேன். அங்க போயிட்டு நீங்க டாக்குமெண்ட் கேட்டீங்கன்னா எனக்கு என்னென்னலாம் சிகிச்சை கொடுத்தாங்களோ அந்த டாக்குமெண்ட்லாம் தருவாங்க, நீ வந்து செக் பண்ணி பாத்துக்கலாம். உடனே நான் வந்து ஆக்டிங் பண்றேன், போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டேன்.
ஆமா, வெளியிலேயே வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்காங்க ஃபைல்ல, பாமக எம்எல்ஏ அருள் சிகிச்சை ரிப்போர்ட்னு சொல்லி வச்சிருக்காங்க. நீங்க போனா ஒரு காப்பி கேட்டு வாங்கிக்கலாம்.
அப்படி கிடையாதுங்க, இருக்கு, நீங்க வேணா போய் கேட்டு வாங்கிக்கோங்க. ஆக்டிங் கிடையாது, நிஜமாலே வந்து நெஞ்சு வலி, நெஞ்சு அழுத்தம் எல்லாமே ஏற்பட்டிருக்கு அப்படின்றாரு அவர்.
ஸோ இதுல இருந்து என்னன்னா, பாமகவில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த இடத்தில் அப்படிங்கிறத தாண்டி பிரச்சனைகள் இருக்கு. கூட்டணி அப்படிங்கிறதையும் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. கூடிய விரைவில் வெற்றி பெறும் கூட்டணியோடு நாங்க கூட்டணி வைப்போம் அப்படின்ற ஒரு கருத்தையும் செஞ்சிருக்காரு.
அந்த பாமக கூட.
அது என்ன பாமக, எந்த கூட்டணி? அப்ப அன்புமணி ராமதாஸ் அவர் சொல்லிட்டு இருக்காரு, அது என்ன? திமுக தான் எல்லாத்துக்கும் காரணம் சொல்றாரு, அப்புறம் அதுக்கு என்ன பதில் அப்படிங்கறதெல்லாம் தெரியல, கேள்வியாவே இருக்கு.
ராணிப்பேட்டை மாவட்டத்துல அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் போயிருக்காரு. அங்க போயிருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துல திடீர் ஆய்வு வந்து மேற்கொள்றாரு. அப்பப்போ தமிழ்நாடு முழுக்க அவர் பயணம் பண்ணும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் ஆரம்ப இல்லையா,
தமிழ்நாடு முழுக்க note this point your honour சொல்லிக்க வேண்டியதான். சமீப காலமா தலைப்புச் செய்தியில் அவர் இல்லையே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஏன்னா எப்படியோ ஏதாவது டெக்கத்தான் மாரத்தான் என்ன ஏதாவது ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடுவாரு, ஃபிட்னஸ் ஏதாவது பயிற்சி கொடுப்பாரு, ஒன்றும் காணமே, மக்கள்லாம் சோர்வா இருக்காங்களேன்னு நினைச்சேன்.
அதான் கேஸ் தீர்ப்பு வந்துருச்சு இல்லைங்க, அப்புறம் தாங்க ஆனா வந்துட்டார்ல. அப்படி வந்து ஆய்வு மேற்கொள்வார் தமிழ்நாடு முழுக்க. அதே போல வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்திலேயே வந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துல திடீர் ஆய்வு வந்து மேற்கொண்டாரு. அப்பொழுது உள்ள போறாரு, வழக்கம் போல பின்னாடி ஒரு கேமரா வந்து போட்டோ பிடிச்சிக்கிட்டே அந்த வீடியோ பிடிச்சிக்கிட்டே போறாங்க. போகும்பொழுது எல்லாரையும் மடக்கி கேட்கிறாரு, நீங்க யாரு? செவிலியர். எப்போ உங்களுக்கு டைமு? ஒன்பது மணி. நீங்க ஏன் பத்து மணிக்கு வரீங்க? அப்ப இவ்வளவு நேரம் ஒரு மணி நேரம் யார் பாக்குறது? அப்ப என்ன நடக்கிறது? கவர்மெண்ட் கவர்மெண்ட் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அப்புறம் இவ்வளோ கட்டணம் செலவு பண்ணி கட்டி வச்சிருக்காங்க, என்ன நட நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? பயங்கரமா டோஸ் விடுறாரு.
ஐயா அப்படியே அந்த மருந்துகள்லாம் கொஞ்சம் ஸ்டாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும் ஐயா.
அது அது இருக்கு, அது இருக்கு, வேற டாபிக் போகாதீங்க. அப்புறம் என்னன்னா, அதுக்கப்புறம் மருத்துவர்கள் எங்க, அவங்களுக்கு டைமிங் என்ன, ஏன் அவங்களாம் வரல அப்படின்னு செவிலியர்கிட்ட கேட்கறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் அடிச்சும் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மருத்துவர்கள்கிட்ட வந்து கடிந்து கொள்றாரு நம்முடைய மா சுப்பிரமணியன் அவர்கள். தமிழ்நாடு முழுக்க இப்படியே அவர் பயணம் பண்ணும் பொழுது அங்கங்க மருத்துவமனைகள்ல ஆய்வு மேற்கொள்வாரு. அதே போலதான் இங்கும் ஆய்வு மேற்கொண்டிருக்காரு.
மா சுப்பிரமணியன் அவர்கள் ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது எல்லாமே எல்லா மருத்துவமனைகளிலும் இதான் நிலைமையாக இருக்கும் பொழுது, ஒரு சில மருத்துவமனையில மட்டும்தான் ஆய்வுகள் மேற்கொள்றாரு. அதுவும் எப்பயாவது மட்டும்தான் வந்து மேற்கொள்றாரு. இவர் மேற்கொள்ளாத பொழுது, ஆய்வுகள் மேற்கொள்ளாத பொழுது அந்த மருத்துவமனைகளோட நிலை என்ன? இதுவரை இவருக்கு ஆய்வுக்கே போகாத மருத்துவமனைகளோட நிலை என்ன அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கு. இது நம்ம கேட்டோம் அப்படின்னா, இல்லைங்க அந்த ஆஸ்பத்திரியில மருத்துவ இல்லைன்னு சொல்றாங்க, அதனால வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொன்னா, இல்ல இவ்வளோ பேர் நியமிச்சிட்டோம், இவ்வளோ இது பண்ணிட்டோம், இவ்வளோ நிதி ஒதுக்கிட்டோம், இவ்வளோ கட்டடம் கட்டிட்டோம் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாங்க. ஆனா இவங்க போய் பார்க்கும் பொழுதே அதான் லட்சணமாக இருக்கு அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை மக்கள் சமூக வலைதளங்கள்ல கொட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஐயா உண்மை அதான் இருக்கு. அதை வண்டியை ஓட்டுறதும் அந்த துறையை செப்பனிட வேண்டியதும் தங்களுடைய பொறுப்பு, பார்த்துக்கீங்க. தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், குறிப்பா விசிகவினுடைய அறிக்கைகள், திருமாவளவன் அவர்களுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது ரொம்பவே வீரியம் வாய்ந்ததாக இருக்கு. எல்லா விஷயங்களையும் ஆமா, சிறுத்தை, சிங்கம், புலி எல்லாமே சேர்ந்து வருது.
சிறுத்தை மாதிரி வருதா?
என்னன்னா ஆறு எட்டு தொகுதி இந்த டீ பண்ணு கொடுத்து எங்களை என்ன இது பண்ணிடுவீங்களா, நாங்க என்ன பிளாஸ்டிக் சேர்ல உக்காந்து நாங்க அதுவே போதும், என்ன வேற மாதிரி என்ன பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஆனா அதெல்லாம் உண்மைதானா ஐயா அப்படின்ற மாதிரி எங்கேயோ கூட்டத்துல இருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஆறு எட்டு தொகுதிகள், அதிகபட்சம் பத்து தொகுதிகள் வச்சு எங்களை எல்லாம் சரி கட்டி விட முடியாது அப்படின்ற மாதிரியான தெரியல.
பத்தே வாங்க மாட்டீங்க.
அவர் அப்படிதான் சொல்றாரு, ஹைப்பை கூட்டிக்கிட்டே இருக்காரு. அப்ப எவ்வளவுதான்ப்பா கொடுக்குறது, எவ்வளவு கொடுத்தாதான் நீங்க கூட்டணியில் இருப்பீங்கன்ற மாதிரி கேள்விகள் வந்தா ஆஹ்
நாங்க வந்து அவர் சொல்றாருல்ல, நாங்க வந்து ஆறு தொகுதிகள்லாம் வந்து நீங்க சுருக்கிடாதீங்க எங்களை, நாங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் தகுதி உடையவர்கள், தகுதியான ஒரு கட்சி விசிகா அப்படின்ற. அப்போ என்ன தனியா நிக்க போறாரா?
தெரியல. நான் அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எங்களுடைய ஆட்கள் இருக்கிறார்கள், மற்றவர்களுடைய வெற்றிக்கும் நாங்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பா, இந்த விளக்கத்தை நீங்க கூட சொல்லல, நான் சொல்லியிருக்கேன். இது ஒரு பகுதியா வச்சுட்டோம்னா கூட, சமீபத்துல முருகர் மாநாடு நடந்துச்சு. அந்த முருகர் மாநாடு நடைபெற்ற விதம் அப்படிங்கிறத தாண்டி அது பலருக்கும் புலி மற்றும் சில பல சம்பத்துக்களை கரைத்திருக்கிறது அப்படிங்கிறதா சொல்லணும். என்ன அப்படின்னா, முருகர் வந்து தமிழன்னு சொல்றீங்க, தமிழ் கடவுள் முருகன் சொல்றீங்களா, சரி ஓகே ரைட், அதை வச்சுங்க.
நிக்கல்
அப்போ முருகருடைய அப்பா யாரு? அவரும் தமிழர் தானே, சரி ஓகே. சிவனும் தமிழர். இப்போ முருகருடைய அம்மா யாரு? பார்வதி, அவங்க தமிழச்சி, ஓகே தமிழ். இப்போ இவங்களுக்கு பிறந்த முதல் பையன் யாரு? கணேசன், அவங்க தமிழர் தானே, கணேசனும் தமிழ் தானே, விநாயகரும் தமிழ் தானே, அதை ஏன் நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி வேற லெவலில் லாஜிக்கா எடுத்து போட்டாரு. என்னடா இது இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இதுக்கு நாராயணன் திருப்பதி அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அம்பேத்கர் அரசியலமைப்பை இது பண்ண அமைத்தாரு. ஸோ அவர் வந்து மகாராஷ்டிரால பிறந்தார் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் அவருடைய பிள்ளைகள் அப்படிங்கிறதுனால நீங்களும் மகாராஷ்டிரா அப்படின்ற மாதிரி ஆயிடுமா? அப்போ மகாராஷ்டிரா இந்தியாவில் இருக்கிறதுனால தமிழ்நாடும் மகாராஷ்டிராவும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிடுவீங்களா அப்படின்ற மாதிரி லாஜிக்கான பல கேள்விகளை அவர் கேட்டிருக்காரு. திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்து மதத்துல சில அந்த பிரிவினைகள் இருக்கு அப்படின்ற கருத்தை கோடிட்டு காட்டுவதற்காக அப்படி சொல்லியிருக்காரு.
மேல் பாதி கூட்டு போவீங்களா எங்களை?
அதையும் கேட்டுட்டாங்களே அதையும் கேட்டாங்களே மேல்பாதி என்னை கூட்டு போய் எங்களுடைய சிறப்பு செய்யுங்கய்யா, உள்ள கூட்டு போங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
கூட்டு போவீங்களா?
அதையும் கேள்வியாக கேட்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் அவரு கேட்கிறாரு. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆனா டிமாண்டை மட்டும் ஆறுல இருந்து எட்டுல இருந்து பத்துல இருந்து கூட்டிக் கொண்டே இருக்கிறார்.
போன தடவை ஆறு கொடுத்தாங்க, அதுல நாலு வெற்றி பெற்றோம். ஓகேங்களா? இந்த தடவை வந்து இன்னும் ஒரு ஆறு ஏத்தி டஜனா கொடுத்துருங்க.
ஓ பன்னெண்டு, ரெண்டு சீட்டு சேர்த்து கேட்கறதுக்கு தானா இவ்வளவு அப்படின்ற மாதிரி.
ஆமா, அதுல ஒரு ரெண்டு லூஸ் ஆனா கூட பத்து வின் பண்ணுவோம் அப்படின்ற
பத்து, ஓ பன்னெண்டு கேட்போம், பத்துன்னா கூட ரெண்டு டிஜிட்டு ஓகேன்றுவோம்.
அப்படின்றதான் அவங்களுக்கு கணக்கா இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சமீபத்துல வால்பாறையில வீட்டுல தூங்கி கொண்டிருந்த ஒரு சிறுமி, சின்ன குழந்தைய வந்து அங்க இருந்த ஒரு சிறுத்தை கவி கொண்டு போய் கொன்னுடுச்சு. அந்த குழந்தை வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சடலமாக மீட்கப்பட்டுச்சு. ஸோ இது தொடர்பாக வந்து வனத்துறை அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க பத்திரிகையாளர்கள். ஐயா, இந்த மாதிரி நடந்து போச்சு, தொடர்ச்சியாக இது போல வந்து வனவிலங்குகள் மனிதர்களை தாக்குது, ரொம்ப பயத்தோட பயத்தோட மனிதர்கள் இந்த பகுதிகளில் வாழறாங்க, நீலகிரி, இந்த கொடைக்கானல் இது போன்ற மலைப்பகுதிகளில் பயத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, எதனா ஒரு நிரந்தர தீர்வை நீங்க கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்கன்ற ஒரு கேள்வியை வந்து பத்திரிகையாளர் ஒரு பொறுப்போட வைக்கிறார். உடனே வந்து அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏங்க மனிதர்களை விலங்குகள் தாக்குவது இயல்புங்க, இதெல்லாம் வந்து பெருசுப்படுத்திட்டு இருக்காதீங்க, டெய்லியும் தான் கொலை நடக்குது, டெய்லியும் இது கொலை நடக்குது, அதெல்லாம் வந்து பெரிய இஷ்யூ கிடையாது, நாங்க அதுக்கெல்லாம் வந்து நிவாரணம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதனால வந்து இது பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே வந்து பத்திரிகையாளர் கோவப்படுறாரு, என்னங்க ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு அலட்சியமா பதில் சொல்றீங்க, இது நடக்காம இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம், அந்த மாணவி இறந்து அந்த சிறுமி இறந்ததுக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கலாம், அது எதுவுமே தெரிவிக்காம நீங்க மட்டும் இது நடக்கிறது இயல்புதாங்க அப்படின்னு அலட்சியமா சொல்றீங்களே அப்படின்ற ஒரு சீற்றம்.
சிறுத்தை வசிக்கக்கூடிய பகுதியில அந்த பெண் அந்த குழந்தை இருந்ததா அப்படிங்கறதான் இங்க இருக்கக்கூடிய முத முதன்மையான கேள்வி. சிறுத்தை அப்படி இல்ல வேற பகுதிக்கு வந்திருக்குன்னா, சிறுத்தைக்கான உணவு காட்டுல இல்லைன்னா அங்க பல்லுயிர் பெருக்கம் எந்த அளவுக்கு இருக்கு, இந்த அளவுக்கான அறிவார்ந்த விஷயத்தை பார்க்கணும். ஆனா அமைச்சர் சொல்லியிருக்காரு, நம்ம அதை டீகோட் பண்றதை தவிர கூடாது.
ஆமா, உடனே அமைச்சர் அமைச்சர் கேட்கிறாரு, எந்த பத்திரிகை நீங்க, எந்த பத்திரிகைன்னு சொல்லுங்க நீங்க அப்படின்னு வந்து ஒரு நெறியாளரை ஒரு அறச்சீற்றத்தோட ஒரு கேள்வி கேட்கிறாரு. சரி, உங்களால முடியல அப்படின்னா நீங்க எழுந்து போயிடலாம். உடனே வந்து பத்திரிகையாளரை வந்து கார்னர் பண்ற மாதிரி, என்ன பத்திரிகை நீங்க, என்ன பத்திரிகை நீங்க, நம்ம பத்திரிகை கேட்காதே இந்த மாதிரி அப்படின்னு அப்படின்ற மாதிரி.
ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, சாராயம் கள்ளச்சாராயம்னா பத்து லட்சம், மிருகங்கள் கடிச்சு சாச்சா அதுக்கு இத்தனை லட்சம், ஆக்சிடென்ட் ஆனா இத்தனை லட்சம், நான் ஃபிக்ஸ்டா இண்டெக்ஸ் போட்டு வச்சிருக்கோம்ப்பா.
ம் ம் ஆமா, தடுக்கிறதா முக்கியம், கொடுக்கறதான முக்கியம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க போல. சரி, என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
இது சைட்லைட்ஸ்.
இது சைட்லைட்ஸ். நன்றி.
நன்றி.